அப்புறம் இந்த இந்த இதையும் ரேட்டு போடுங்க. இது ரெண்டும் வேணும்.
அபி வச்சு வாங்கிக்கோங்க. Hi guys,
Hi guys, welcome to our channel Jeni Viji Loves.
So இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, ஸோ நீங்கள் நாங்களும் எதிர்பார்த்த நாள், ஸோ இது நீங்களும் எதிர்பார்த்த நாள், தம்பிக்கு வந்து நாங்கள் வந்து மொட்டை போட போகிறோம். அதாவது இது மொட்டைன்னு சொல்ல முடியாது, பட்டம் அப்படிதான், பட்டம் தான் சொல்லுவாங்க. அதாவது இந்த அந்தோனியாருக்கெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் அம்மா தம்பிக்கு வந்து நேர்ந்துருந்தாங்க. ஸோ நாங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து திடுதிப்புன்னு எங்கள் அம்மா எடுத்த பிளான். அதாவது தம்பிக்கு வந்து ரொம்ப உடம்பு பண்ணிக்கிட்டே இருக்கு, காய்ச்சல் வருது, சளி ரொம்ப பிடிக்கி, முடி நிறையா இருக்கனால தான் அப்படின்னு சொன்னால, சரி அப்போ நம்ம கண்டிப்பாக போய் போட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சடனாக பிளான் பண்ணதான். ஸோ என்னடா மொட்டை ஃபங்க்ஷனுக்கு உங்க எல்லாத்தையும் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன எங்களை இன்வைட் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் மொட்டை வந்து எங்க வந்து எப்பவுமே சிம்பிளாக தான் வைப்பாங்க. ஸோ தேர்ட் மொட்டை தான், அதுதான் தம்பிக்கு கடைசி மொட்டை போடும்போது தான் அசனம் மாதிரி ஏதாவது ஆடு கொண்டு போய் அந்த மாதிரி அசனம் மாதிரி வைப்பாங்க.
அதாவது இந்த பட்டத்தை இறக்கும் போது மட்டும் ஆசனம் வச்சு அதை இறக்குவாங்க.
ஸோ அதுக்கு தான் எல்லாத்தையும் வந்து இன்வைட் பண்ணுவோம். ஸோ அந்த இதுக்கு வந்து நான் எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக கூப்பிடுவேன்.
ஸோ எனக்கே பட்டம்னா எப்படி இருக்குன்னே தெரியாது. எனக்கே இது ஃபர்ஸ்ட்
ஆமா, இவ வந்து இவ்வளோ கேள்வி போட்டிருக்கா, நான் அவளுக்கு எப்படின்னு எனக்கு சின்ன வயசுல மொட்டை தான் போட்டிருக்காங்க, எனக்கு பட்டம் மொட்டை கிடையாது.
கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்தது கிடையாது.
ஆனா எங்க அம்மா தான் இந்த டைம் தம்பி கொஞ்சம் இவளுக்கு கொஞ்சம் நீர் சத்து கம்மியா இருக்கனால
ஸோ ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னதுனால ஆஹ் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னதுனால அந்த நிமிஷத்துல வந்து குடும்பத்தார் எல்லாருமே வேண்டியிருக்காங்க.
நல்லபடியா
ஸோ அதனால இவன் எவ்வளவோ சண்டை போட்டான், ஆனா இருந்தாலும் கடவுள் இதால வந்து பிள்ளை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி
ஃபர்ஸ்ட் கடைசி இப்போ அவனுக்கு பட்டம் போட போறாங்க. வீடியோ எடுக்கிற மாட்டேங்க, எங்களை கீழே இருந்து நாட்டு கிடக்கான். ஸோ இதை நாங்கள் எங்கே போய் போட போறோம் அப்படின்னா, புளியம்பட்டியில் அந்தோனியார் கோயில் இருக்குல்ல, ஸோ அங்கே தான் வந்து எப்போவுமே நாங்கள் போடுவோம். ஸோ அங்கே தான் போட போகிறோம். ஸோ இன்னைக்கு இது என்ன வீடியோ அப்படின்னா, ஸோ உங்கள்கிட்ட அந்த ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் சரி போட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தம்பிக்கு வந்து மொட்டை போட்டது வந்து காது குத்துவாங்க தெரியுமா? ஸோ அந்த இது அதுக்கு வந்து
இந்த ஸ்டட்டு மாதிரி இந்த கடுக்கான்னு சொல்லுவாங்க, ஒத்த காதுல மட்டும் குத்துவாங்க.
ஸோ எங்களை எனக்கெல்லாம் வந்து வாளி மாதிரி போட்டிருந்தாங்க, அதாவது ரவுண்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இவனுக்கு வந்து ஸ்டட்டு மாதிரி குத்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஸோ அதனால ஸ்டட்டு வந்து எங்க கும்பாரி இருக்காங்க.
அதாவது முறைப்படி பார்த்தோன்னா வந்து தாய் மாமா தான் எடுத்து கொடுக்கணும். ஸோ எனக்கு என் ஃபேமிலியில நான் பேசவே மாட்டேன். எனக்கு தாய் மாமா இவனுக்கும் கிடையாது, எனக்கு தம்பி கிடையாது. ஸோ அதனால
ஸோ அதனால அப்பா மடியில, அதாவது கும்பாரி இருக்காங்கல்ல, அவங்க மடியிலே வச்சு போட்டலாம்னு சொல்லிட்டு இது பண்ணி, ஸோ அவங்க தான் இப்போ வந்து தம்பிக்கு வந்து ஸ்டட் எடுத்து கொடுக்க போறாங்க. ஸோ நம்ம அந்த வீடியோ தான் இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு என்ன மாடல் செலக்ட் பண்ணுறோம், என்ன இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நாளைக்கே நாங்கள் வந்து கிளம்புறோம். ஸோ நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா நீங்கள் கூப்பிட மாதிரி கூப்பிடாம எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மட்டும் எங்கள் இதில் சிம்பிளாக தான் வைப்பாங்க.
ஸோ இதோட இந்த பர்த்டேயோட இது ரொம்ப சிம்பிள் சிம்பிளா
சிம்பிள் ஆ கரெக்டாக நாங்கள் எங்கள் ஃபேமிலி அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் அவ்வளோதான், இவ்வளோ பேர் தான் போகிறோம். அதனால வந்து மூணாவது மொட்டை போடும்போது கிராண்டா வைப்போம். ஸோ அப்போ வந்து எல்லாத்தையும் நான் வந்து இன்வைட் பண்றேன்.
ஸோ நம்ம தூத்துக்குடியில இருக்க எல்லாத்துக்கும் வந்து அந்தோனியார் கோயில் வந்து நல்லா தெரியும். ஸோ கண்டிப்பா இந்த மொட்டை இறக்கும் போது கண்டிப்பா எல்லாத்தையும் கூப்பிடுவோம். கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும்.
ஸோ நிறைய பேருக்கு வந்து பட்டம் வந்து எப்படி இருக்காதுன்னு தெரியாதுல்ல.
ஸோ எனக்கே வந்து தெரியாது.
ஸோ நாளைக்கு வந்து நீங்க நாளைக்கு நாங்கள் போயிட்டு வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ அதில் வந்து நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வாங்க, நம்ம போய் நேராக நம்ம கடைக்கு போய் தம்பிக்கு வந்து ஸ்டட் எடுத்து வரலாம்.
இந்த மாதிரி வேணும் சிங்கிள்.
பெரிய சைஸ் பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
இப்படியெல்லாம் போடணும்னு சொல்ற?
கேமரா பாரு.
அல்ல நாளைக்கு இந்த முடி இருக்காது உனக்கு.
நாளைக்கு சுத்தி பட்டம்
நாளைக்கு பட்டத்தை போட்டுருவாங்க நாளைக்கு போ உனக்கு.
என்ன? ஆ பால் டப்பா பால் வேணுமா உனக்கு இந்த வயசுல? ஆ ஆங்காரம்
சண்டை பத்தி என்னது வீடியோல சரியான
அதான்
கீழே இறக்கி விட்டுருவானா?
சண்டை.
கையை ஓட்டி ஓட்டி இழுத்துக்கிட்டே இருக்கும் சின்ன பிள்ளைகளு.
இதான் கரெக்டா இருக்கும்.
இழுத்தோம்னா அது இதாகும், உடஞ்சிரும், தொலைஞ்சிரும். சங்கையெல்லாம் எத்தனை நேரம் கீழே தொலைச்சிருக்கோம் தெரியுமா? வாளியில.
அடுத்த அடுத்த நிமிஷமே வந்துடும்.
ஆமா, வாளி தொலைச்சிருவாங்க. ஒரு இதை எடுக்கலாம், இதை எடுப்போம்.
ஸ்டோன் இல்லாமனா உங்களுக்கு லேடிஸ்க்கு போடுற மாதிரி வரும்.
ஆமா, இதை எடுங்க. இன்னொன்னு காமிங்க.
காட்டு.
இல்லைன்னா இந்த மாதிரி தான் வரும் ஸ்டோன் இல்லாம.
இது வேண்டாம்.
நல்லா இருக்குல்ல?
இந்த இது எடுங்க, இந்த இது எடுங்க. இது
கம்பி பெருசா இருக்கு, அவன் காது ஓட்ட செத்தான்.
இந்த இது பாரு,
ஆ இது நல்லா இருக்குல்ல.
இது மாடல். அதோட இது கொஞ்சம் நல்லா இருக்கு மாடலு.
இதுல பூ மாதிரி ஃபிளார்
பூ மாதிரி இருக்கு.
எங்க போற அபி?
அப்புறம்
ரப்பர் போய்கிட்டாலும்
ரெண்டு பார்ப்போமா, அது ஒன்று பார்ப்போம்.
அபி
இவர் கேமரா பாரு. பாபா டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா சொல்லு.
டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. மூஞ்சி மட்டும் அப்படியே போயிடும் மாறி.
யார் உனக்கு இது எது தெரியுது? இது எப்படி இருக்கு? இது கொஞ்சம் பெருசா தெரியுது. இது கொஞ்சம் அதோட சின்னதா இருக்கு.
உள்ள போறான்.
அப்புறம் இந்த இந்த இதையும் ரேட்டு போடுங்க. இது ரெண்டும் வேணும்.
போ, உள்ள போ.
கொஞ்சம் இது நல்லா இருக்கு. ஆறு பவுன், ஆறு பவுனா இருக்கு.
இந்த மாங்காய் மாலை வந்து இது ஒரு செட்டு வந்து
இது சாமி போடாம
சனி மேல மோண்டு
மாண்டி இங்க பாருங்க எப்படி ஆக்கி இதே கடவுள் ஆசீர்வாதம்.
அப்பா பாத்துக்கோங்க, இதான் அப்பாவான நிலைமை.
வெள்ளை டீஷர்ட் ஆசையா போட்டிருந்தான்.
மாலைதான் ரொம்ப நாள் எடுக்கணும்.
வந்தது
வந்ததே பையனுக்கு கம்மல் எடுக்க.
அவங்க பாக்குறது கேரளா வச்சிருக்கீங்களா? கேரளா செட்
கம்மல் எடுக்க வந்துட்டு
என்ன பார்த்துட்டு இருக்காங்க?
அஞ்சு பவுன்.
ஆனா இது கொஞ்சம் பார்வையா இருக்கும்.
நெக்லஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஆரம்
பார்வைன்னா வந்து நான் உங்களுக்கு பார்வை
பார்த்துட்டு
கொஞ்சம் தான் காட்டுறேன்.
மகன்களை பெற்ற அப்பாவுக்கு இதான் நிலைமை. ஒச்சா போயிட்டான் டிஷர்ட்ல.
அப்புறாணி மாதிரி நடிப்பான், நடிக்கிறது மட்டும்.
இது ஒரு மாடல். அதுல நீங்க வரும்போது நிறைய மாடல் காட்டுவோம். ஆறு பவுன் நிறைய காட்டுவோம்.
தூக்கம் வந்துட்டு அவனுக்கு.
பக்கத்துல லாக்கர் இருக்கு, அங்க நிறைய வச்சிருக்கோம். இது பிளைன் வந்து இது ஆறு பவுன் வரும்.
ஜெனி ப்ரோ வந்து காது குத்த போறார்.
ஃபுல்லா கோல்டு தான் எல்லாமே.
காலை வைக்க மாட்டேன் பாரு.
எப்படி எப்படி இது கால கிளையில
காலை கீழே வை, காலை கீழே வை.
அவனுக்கு இப்ப தூக்கணும்.
இல்லாம ஆஹ் இல்லாம இதுல எதுவுமே
ஆ
அவ்வளவுதான் போ.
நின்னுட்டான்பா, ஒரு வழியே நின்னுட்டான்பா. செத்தா செத்தா ஜெனி. நீங்க எல்லாரும் நினைக்கீங்க ஜெனி ரொம்ப பிள்ளைய பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கான்னு.
ஆமா, பத கஷ்டம் எங்க தான் தெரியும், எல்லாத்துக்கும் அதை கஷ்டம்.
பத்தே கால் பவுன் ஆறு
உவ உவ ஏதோ சொல்றான்.
நீ ஏதாவது சொல்லு அவங்களுக்கு.
சப்ஸ்கிரைப் ஜெனி விஜி லவ்ஸ் சொல்லு.
உங்களுக்கு பிடிக்கும் சார். ரொம்ப டிஸ்கவுண்ட் இருக்குல்ல?
ஆமா, போட முடியல.
நானும் அறுநூறு
நானும்
நூறு ரூபா தானே, நாலு ஐநூறு.
என்னது கிராமம் ப்ரமோஷனுக்கா? பத்து ரூபா
இதுவே ஜோடியா தான் கொடுப்போம்.
ஆ, உங்களுக்காண்டி கஸ்டமர்காண்டி.
நீங்க நமக்கு அவங்க நீங்க அவங்களோட இன்ஸ்டா ப்ராப்ளம் அவங்க கடைக்கு ஆட் பண்ணிருக்காங்க. அதனால நாளை இன்னும் வந்து.
எல்லாரும் கேட்டுக்கோங்க. கல் பிறந்த நாளைக்கு அவனோட இவங்க தான் கிராண்டா ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு வந்து எப்படி பண்றாங்கன்னு
இல்ல,
நாளைக்கு வந்து
வெயிட் பண்ணி பாருங்க.
எதையும் சொல்லிடு.
பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுறதுக்கு இவன் ரெடியா இருந்தான். அவங்க ரெடி வர்றதுக்கு ரொம்ப லேட்டா.
லேட் ஆயிட்டு
அது மாதிரி மொட்டை போடுறதுக்கு இவன் ரெடியா இருப்பான், அவங்க வர
மொட்டை போடுறதுக்கு எல்லாரும் ஒன்னாதானே கிளம்புவாங்க, கரெக்டா வந்துருவோம்.
இவங்க லேட்டா வந்தனால அவன் அழுதுட்டான் பிறந்த நாளைக்கு.
தூங்கிட்டான்.
வச்சு வாங்கிக்கோங்க. இப்போ வந்து கடையில் போய் நம்ம வந்து தம்பிக்கு வந்து ஸ்டட் எடுத்து வந்தாச்சு. அதாவது எனக்கெல்லாம் சின்ன வயசுல மொட்டை போடும்போது காற்று வாளி தான் குத்துவாங்க.
இந்த வாளி
அது வாளின்னா நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் தம்பி குத்தணும்னு சொன்னாங்க. இல்லை வேண்டாம், நம்ம ஸ்டட்டு மாதிரி வாங்கி குத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஸோ அதனால இப்போ நாங்கள் போய் எடுத்தது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து தெரியும், இருந்தாலும் என்ன எடுத்துன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு தெரியாதுல்ல. ஸோ அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க, நாங்கள் ரெண்டு பேர் தான் போயிருந்தோம். நீங்களே பார்த்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ தான் நாங்கள் எங்கள் ஆச்சி அப்புறம் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மா அதை பார்த்துட்டு எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க.
பாடா அழகா இருக்கே.
எப்படி அப்படியே ஆக்ஷன் பண்றதுக்கு அப்படியே
இல்ல உண்மைக்கே அழகா இருக்கு சித்தி. கலர் வேற கலர் இருந்துச்சா? ஒயிட் தான் இருந்துச்சா?
எல்லாம் ஸ்டார் வச்சு கலர் கலரா இருக்கு.
ஆ, எனக்கு காது
ஸ்டார் வேண்டான்ட்டாங்கல்ல.
ஏன்?
ஸ்டார் நல்லா இல்ல.
வா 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 வா.
எப்ப காதுல
மாதிரி இருந்துச்சு.